புதுக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட பொதுமக்களுக்கு 6 லட்சம் ரூபாய் முதல் 10 லட்சம் ரூபாய் வரை பணப்பட்டுவாடா செய்யப்பட்ட வீடியோ காட்சிகள் தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்றியம் வாரியாக அதிமுக நிர்வாகிகள் ஒன்றாக கூடி அந்த கிராமத்தின் பெயரை சொல்லி பணத்தை பங்கிட்டுக் கொள்ளும் காட்சிகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அறிவழகன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அறிவழகன், அந்த வீடியோ காட்சியில் என்னென்ன விஷயங்கள் பதிவாயிருக்கு, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் நேற்று மாலை மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பயணத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மேற்கொண்டிருந்தார். இதற்கு கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அழைத்து வரப்பட்டிருந்தனர். பின்னர் எடப்பாடி பழனிசாமி கந்தர்வக்கோட்டையில் தனது பயணத்தை முடித்துக்கொண்டு ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கு சென்ற சிறிது நேரத்திலேயே கந்தர்வக்கோட்டை தொகுதியை சேர்ந்த அதிமுகவின் பல்வேறு ஒன்றியங்களை சேர்ந்த நிர்வாகிகள் பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட பொதுமக்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதற்காக அதிமுக நிர்வாகிகள் பணத்தை பங்கு போடும் காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கந்தர்வக்கோட்டை தொகுதிக்குட்பட்ட சில கிராமங்களின் பெயர்களை கூறி ஒவ்வொரு கிராமத்திலும் எத்தனை பேர் வருகை புரிந்தனர், அந்த கணக்கீட்டின்படி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் குறித்து பேசும் வீடியோ காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அறிவழகன்.